வணக்கம், நான் நிரஞ்சனா, தேர்ட் பிபிஏ. இன்றைய செய்தி. அரசு பல்கலைக்கழகங்களுக்கு யுஜிசி புதிய சலுகை. மேலாண்மை, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் பாடங்களில் தொலைநிலை படிப்புகள் நடத்த ஏஐசிடிஇ முன் அனுமதி தேவையில்லை என யுஜிசி தெரிவித்துள்ளது. அது குறித்து பல்கலை மானிய குழுவான யுஜிசி அறிவிப்பு. பல்கலை பல்கலைகள் மற்றும் கல்லூரிகளில் தொலைநிலை படிப்பு, ஆன்லைன் படிப்பு போன்றவற்றில் ஒவ்வொரு பாடப்பிரிவுகளுக்கும் மாணவர்கள் சேர்க்கை துவக்கம் சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவுகளுக்கான அங்கீகார அமைப்புகளில் இருந்து முன் அனுமதி பெற வேண்டும் என யுஜிசி விதிமுறைகள் உள்ளன. இந்நிலையில் உச்சநீதிமன்ற முந்தைய உத்தரவுகளின்படி மாநில அரசுகளில் பல்கலைக்கழகங்கள் மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்களில் தொழில்நுட்ப படிப்புகளை நடத்த ஏஐசிடி அனுமதி தேவையில்லை என கூறப்பட்டுள்ளது. இதை கருத்தில் கொண்டு மத்திய மாநில அரசுகளின் பல்கலை பல்கலைகள் மற்றும் மாநில அரசுகளால் அனுமதிக்கப்பட்ட தனியார் பல்கலைகள் தொலைநிலை கல்வி ஆன்லைன் படிப்பில் மேலாண்மை, computer application, travel and tourism பாடப்பிரிவில் நடத்த ஏஐசிடி முன் அனுமதி பெற வேண்டிய அவசியமில்லை. ஆனால் நிகர்நிலை பல்கலைகளுக்கு இந்த அனுமதி கட்டாயம். இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. நன்றி.